Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஹெல்த்தியான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு பொருத்தமான இந்த சட்னியை ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து, இது 100 கிராம் அளவு. 4 வரமிளகாய், இது அளவான காரத்தில் இருக்கும். காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. அளவான தீயில ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் 4-5 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, பத்தலைன்னா மறுபடி கூட போட்டுக்கலாம். ஒரு தரம் இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டு சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுறலாம். இட்லி தோசைக்கு பொருத்தமாக ஆரோக்கியமான வகையில் அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த உளுந்து கருவேப்பிலை சட்னியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.